வணக்கம், நான் உங்கள் V K Sundar. Thala Ajithkumar வந்து நிறைய வந்து உதவிகள் செஞ்சுருக்காரு. அவர் நிறைய வந்து படங்கள், சினிமாவில் சாதனைகள் செஞ்சுருக்காரு. நிறைய விஷயங்கள் அவரை பற்றி பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துருக்குறோம். ஆனால் டே டு டே லைஃப்பில் அன்றாடம் சில விஷயங்கள் செய்கிறதுக்கு வந்து மேனர்ஸ், அதாவது மேனர்ஸ் சம்மந்தமான சில விஷயங்களை வந்து அஜித் குமார் நிறைய வந்து சொல்லியிருக்கார். அது என்னன்றதை அது வந்து எல்லாருமே அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு மேனர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Thala Ajithkumaரோட கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு ஆண்டுகள் மேலே வந்து அவரோட தொடர்ச்சியாக ப பயணம் செஞ்சுருக்கேன், பழகியிருக்கிறேன். ஆரம்ப காலத்திலேருந்து அவர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் நான் வந்து அவர் அவரை விட்டு வந்து நான் கற்றுட்டு இருக்கேன். அதில் வந்து சில விஷயங்கள் தான் இந்த நம்ம இதில் பார்க்க போகிறோம். என்னென்னா, வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்க காலகட்டத்தில் வந்து ஒரு டீ கடையில், ரோட்டு கடையில் டீ கடைனா கண்ணாடி கிளாஸ்ல எல்லாம் இப்போ டீ சாப்பிடுவோம். அவரும் கண்ணாடி கிளாஸில் சாப்பிடுவார். அதுக்கப்புறம் ரோட்டு கடைக்கு போக முடியாது அப்படின்றது அந்த மாதிரி ஒரு பாப்புலர் ஆனதுக்கப்புறம், நடிகர் ஆனதுக்கப்புறம் வீட்டில் டீ சாப்பிடுவோம்ல, அப்போ வந்து என்னென்னா அவருக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்னென்னா, அவர் டீ சாப்பிட மாட்டார். முதல்ல அதை சொல்லிடுறேன், அவர் Coffee தான் சாப்பிடுவார். Coffee சாப்பிடும்போது பெரும்பாலும் கப்பன் சாசரில் தான் Coffee வரும். அவரே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பார். அப்போது ஒரு நாள் அவர் Coffee சாப்பிடும்போது பார்க்குறேன், இடது கையில் எடுத்து Coffee வந்து குடிச்சிட்டு இருந்தார். நான் வலது கையில் எடுத்து குடிச்சிட்டு இருந்தேன். குடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு சரி திடீர்னு யோசனை, நம்ம ஆளுக்கு வந்து வலது கை தானே அதிகமாக பயன்படுத்துவார், என்ன Coffee மட்டும் இது பண்ணுறாரு. இதை தொடர்ச்சியாக நான் வாட்ச் பண்ணுறேன். அவர் எப்போல்லாம் Coffee சாப்பிட்றாரோ அப்போ வந்து இடது கையில் குடிக்கிற பழக்கத்தை வச்சுருந்தார். நான் ஒரு நாள் டவுட் ஆகி கேட்டேன், ஜி என்ன இது உங்களுக்கு வலது கை பழக்கம் இருக்குது, Coffee சாப்பிடும் போது மட்டும் நீங்கள் இடது கையில் சாப்பிட்றீங்களா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டேன். அவர் சொன்ன பதில் இருக்குல்ல, அது இன்னும் எனக்கு பயங்கர ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா அவர் சொல்கிறாரு, உலகம் முழுக்க இருக்க எல்லா மனிதர்களையுமே வந்து ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா வலதுகை பழக்கம் உள்ளவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இடது இடதுகை பழக்கம்ன்றது ரொம்ப ரேராக ஒரு பர்சன்டேஜ் ரொம்ப குறைவான ஆட்கள் தான் இருப்பாங்க. நீங்கள் பொதுவாக வெளியிடங்களுக்கு ஒரு ஹோட்டலுக்கோ இல்லை வேறு எங்கேயோ போகிறீங்க, அந்த கப்பன் சாசரில் வந்து நீங்கள் ஒரு Coffee யோ டீயோ இல்லை வந்து ஒரு ஜூஸோ வந்து மக்கில் சாப்பிட்றீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து வலது கையில் தான் சாப்பிடுவாங்க. வலது கையில் சாப்பிடுவாங்க. அந்த லிப்பு வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் தான் வந்து எல்லாரோடைய லிப்புமே படும். ஒரு கிளாஸு எத்தனை பேர் எத்தனை முறை வந்து அந்த லிப்பு அவங்க பயன்படுத்தி அதை குடிச்சிருக்காங்கன்றதை நம்ம யோசிக்கவே முடியாது. என்ன தான் ஸ்டெர்லைஸ் பண்ணி இது பண்ணால் கூட வந்து என்னென்னா அது கொஞ்சம் அது இருக்கத்தானே செய்யும். அதனால தான் வந்து நான் வந்து இடது கையில் சாப்பிட்றேன், இந்த பக்கம் சாப்பிட்ற ஆட்களுடைய எண்ணிக்கை குறைவு, அதனால தான் அப்படின்ட்டு சொன்னார். அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து Coffee சாப்பிடும்போதோ டீ சாப்பிடும்போதோ இடது கையில் தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த பழக்கத்தை நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்படியே போனால் ஒரு கட்டத்தில் வந்து என்ன வலது கையில் சாப்பிட்ற ஆட்கள் வந்தாலும் வரலாம், ஏன்னா அவ்வளோ இருக்கும். அப்புறம் வந்து என்னென்னா, அஜித் இருக்க மிக முக்கியமான ஒரு குணமாக நான் பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வீடாக இருந்தாலும் சரி, அலுவ அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, யாரோ கெஸ்ட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து வர்றவங்க எவ்வளவு பெரிய ஆள் சின்ன ஆள் அப்படின்னு கணக்கு கிடையாது. வர்றவங்க நம்ம தேடி வரவங்க நம்ம கெஸ்ட்டு, நமக்கு அன்புக்கு பாத்திரமான ஆட்கள் அப்படின்றது மட்டும் தான் அவர் மனசுக்குள்ளே இருக்கும். என்ன பண்ணுவார்னா எழுந்து நின்று கை கொடுத்து வரவேற்பார். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, அவரே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து முதல்ல வந்து தண்ணி குடிக்க வச்சுருவார். அப்புறம் வந்து ஜீனி Tea Coffee அப்படின்னு சொல்லி கேட்பார். கேட்டோடனே சரி நம்ம ஏதோ ஒரு சொல்கிறோன்னு சொன்னால் அவரே போய் போய் வந்து ஆஃபீஸில் இருந்தாலும் சரி அந்த கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து நம்ம கொடுப்பார். வீட்லேயுமே என்னென்னா அவரோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹவுஸ் மேடு இருக்காங்க.
அவரோட உயரத்துக்கு இன்றைக்கி வந்து அஜித் இருக்கிற அந்த உயரத்துக்கு வந்து என்னென்னா, அந்த அவர் வீட்டுக்கு வந்து நம்ம கெஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னு வச்சுக்கலேன், ஹவுஸ் மேடோ இல்லை வந்து இன்னும் அதிகபட்சம் அந்த கெஸ்ட்டை வந்து ஹானர் பண்ண நினச்சிட்டா இப்போ அவங்க மிஸ்ஸஸை கூப்பிட்டு கூட இந்த மாதிரி கெஸ்ட் வந்துருக்காங்க, Coffee கொடுங்க, ஜூஸ் கொடுங்க அப்படின்றத சொல்லலாம். ஆனால் என்ன பண்ணுவார்னா, அஜித் வந்து அந்த அந்த ரிசீவ் பண்ணுற ஹாலுக்கு அந்த பக்கம் அந்த டோரை திறந்து ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க. அது வந்து என்னென்னா சாலினியோட அப்பாவாக இருக்கலாம், இல்லை வேற ஒரு இதாக இருக்கலாம். ஆனால் அவங்க அந்த இதை போய் அந்த டோர்கிட்ட போய் இவர் தான் காஃபியாக இருந்தாலும் ஜூஸாக இருந்தாலும் இவர் தான் போய் வாங்கிட்டு வருவார். வந்து நம்ம வந்து எழுந்து நின்று பதட்டமாகி எழு எழுந்து அந்த கிளாஸ் எடுக்க போகணும்னு வச்சுக்கலேன், சிட் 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 அப்படின்னு சொல்லிட்டு அவரே எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த டேபிள் வந்து அப்படியே வந்து கொடுப்பார். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு வருஷமாக இதை வந்து அவரை தொடர்ந்து பார்த்துட்ருக்கேன். அப்போ நான் கேட்டேன், ஜி எதுக்கு இது பண்ணணும், நீங்கள் வந்து பேசாமல் உட்காந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து வேலையில் வீட்டில் இருக்கவங்களை கொடுக்க சொல்லாமே, ஹவுஸ் மேட் மாதிரி பயன்படுத்திக்கலாமே. அது கிடையாது, வந்திருக்கவங்க நம்ம கெஸ்ட்டு, நம்ம வந்து ஆத்மார்த்தமாக அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்களோட அன்பு செலுத்துட்டா இது இது வந்து இன்னும் நெருக்கத்தை உண்டாக்கும். நானே வந்து நேரடியாக வந்து அவங்களுக்கு வந்து சர்வ் பண்ணும்போது இருக்குல்ல, அது வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், மனநிறைவு கொடுக்கும், அது வந்து அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்னு சொல்லி அஜித் சொன்னார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஆட்கள் இப்போ நம்மளை பொதுவாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா யாரோ ஒருத்தரை வச்சு சொல்லுவோம், இல்லாட்டி ஒரு பையனை ஆஃபீஸ் பையனை அந்த மாதிரி வந்து பயன்படுத்துவோம். முடிந்த வரை இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து என்னன்னா நேரடியாக நீங்களே அதை சர்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பெரிய மனநிறைவை தரும் அப்படின்றத இதன் மூலம் சொல்லிக்கிறேன். Thala அஜித்துக்கு அது என்னென்னா, அவர் வந்து உணவு வந்து நல்லா வெரைட்டியாக சாப்பிடுவார். உலக நாடு அதை தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், என்ன எவ்வளவு நான்வெஜ் வந்து இருந்தால் கூட அவருக்கு பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் பிரியாணி, அதுதான் வந்து அவருக்கு ஃபேவரட். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அவரோட ட்ராவலில் வந்து அவரே பிரியாணி சமைக்கிறது பார்த்துருப்பீங்க, நண்பர்களுக்கு சமைச்சு போடுறது வந்து அப்படி பார்த்துக்குருவார் அந்த இது. ஆனால் ஒரு ஒரு இடத்துல ஒரு அசம்பிள் ஆகிறோம், நண்பர்களோட சந்திக்கிறோம் அப்படின்னா அப்போ கேட்பார், இல்லை ஒரு லஞ்ச் டைம் வந்துருச்சு, ஒரு டின்னர் டைம் வந்துருச்சு அப்படின்னா எதிரில் இருக்க ஆட்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து முதல்ல அவருக்கு அவங்களோட சாய்ஸ் கேட்பார், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி. அது மதியம் லஞ்ச் டைம் இருந்தால் ஏதோ பிரியாணி சாப்பிட்றேன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கலேன். இப்போ எதிரில் இருக்கவங்க விஜய் எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி பிடிக்கும் அப்படின்ட்டாங்க. எல்லாருமே வந்து ஆஃபர் பண்ணுறது மட்டன் இது சிக்கன் பிரியாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலேன். இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, இவரும் தனக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான் வந்து ஆர்டர் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு பிடிச்ச ஃபேவரேட் வந்து மட்டன் பிரியாணி தவிர்த்துருவார். அதுக்கப்புறம் அந்த சைடு டிஷ் என்ன வேணுன்றது இருக்குல்ல அதை வந்து கேட்பார். அது வந்து அவங்களுக்கு என்ன பிரியவோ அப்படி இருக்கும். அந்த டைனிங் டேபிளில் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவை அப்படின்றத தாண்டி தனக்கு எதிரில் இருக்கிற நண்பர்களுக்கு விருந்தினர்களுக்கு என்ன விருப்பமோ அதை நிறைவேற்றுற மாதிரி தான் அந்த டேபிளில் வச்சிருப்பார். இது இது சம்மந்தமாக அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை என்னன்னா சாப் அவரோட விருப்பம், அவர் வந்து சாப்பாடு சாப்பாடு இருந்து அவரோட ஒரு உரிமை தான், அதில் வந்து நம்ம எதுவும் நினைக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய டேபிளில் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருந்து சாப்பிடணும் அப்படின்னு, மற்றவங்களுடைய விருப்பத்துக்கு நம்ம விட்டு கொடுக்கணும் அப்படின்றத வந்து என் காலங்களில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அதை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ வந்து என்னென்னா இன்னொரு அஜித் சொன்ன இன்னொரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது என்னென்னா, பொது வாழ்க்கையில் இருக்கிற எல்லாருமே அவசியம் அதை வந்து கடைபிடிக்க வேண்டிய இது, நாகரிகத்தின் உச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிற தா சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு உதாரணமாக நான் சொல்லிடுறேன்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் சந்திரபாபுக்கும் உரசல் ஏற்பட்டு அவங்க பிரிஞ்சாங்க அப்படின்னு நானே சில வீடியோக்களில் பேசியிருக்கேன். அவங்களுக்கு நிறைய வந்து கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனால் முக்கியமாக சொல்லப்படுற அந்த இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து என்னென்னா, எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு, சந்திரபாபு, ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாம் இருக்கிற அந்த படப்பிடிப்பு தளத்தில் லஞ்ச் வந்து எல்லாமே சாப்பிட்றாங்க. பொதுவாக வந்து எம்ஜிஆருடைய டேபிள் இருந்துச்சுன்னா அந்த நான்வெஜ்ஜுக்கு வந்து நீங்கள் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து வச்சிருப்பாரு. சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் என்னென்னா, அவர் வந்து பல் இடுக்கில் வந்து ஏதோ வந்து இது இது நான்வெஜ் பீஸ் ஏதோ மாட்டிக்கிச்சு. அப்போ என்னென்னா அவர் வந்து ஒரு Toothpick எடுத்து அப்படியே வந்து எடுக்கிறார். இப்போ வந்து சந்திரபாபு பார்த்துட்டு என்னன்னா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி, மிஸ்டர் ராமச்சந்திரன் என்ன இது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு டைனிங் டேபிள் வந்து நீங்கள் வந்து நாகரிகம் இல்லாமல் இப்படி வந்து பல் குத்திட்டு இருக்கலாமா அப்படின்னு வந்து சொன்னோன்னா, எல் ஆட்கள் இருக்கிற இடத்துல இது மாதிரி சந்திரபாபு சொல்லிட்டாருன்னா எம்ஜிஆருக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஒருவேளை வந்து இதுக்கப்புறம் நான் வந்து அஜித் சொன்ன அந்த டிப்ஸை வந்து எம்ஜிஆர் அன்னைக்கு ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா இவங்களுக்குள்ள அந்த பிரிவு கூட வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். வழக்கமாக வந்து நம்ம வந்து ஒரு லஞ்சோ டின்னரோ சாப்பிட்றோம்னா நான்வெஜ் சாப்பிடும்போது வந்து எப்படியாவது தெரி தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து நீங்கள் பல்லு இடுக்கில் வந்து அந்த இது பீசஸ் மாட்டிக்கிறோம், இது பண்ணுவோம். இது எல்லாருமே பார்த்தோன்னா வந்து ஏதோ ஒரு இது அது இது எடுக்கிறதுக்கான ஒரு இது வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அந்த Toothpick வச்சு எடுப்பாங்க. அந்த பொது வெளியில் வந்து என்ன சாப் அது வந்து நம்ம வீட்டில் சாப்பிடும்போது நீங்கள் அதை எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிற இடம், இல்லை ஒரு ஹோட்டல், அந்த மாதிரி இடங்களை வந்து சாப்பிடும்போது ஒரு எல்லாருமே இருக்கிற இடத்துல வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு Toothpick வந்து வெறும் Toothpick எடுத்து வாயில் வச்சுட்டு அப்படி இது பண்ணிட்டு அப்படியே வந்து துப்புறது இல்லை கீழே போடுறது இருக்குல்ல, அது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னார். எப்படின்னா, ஒரு நாள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டுக்காக வந்து கன்னிமாரா ஹோட்டலில் வந்து நாங்கள்லாம் அஜித், நாங்கள் இன்னொரு சில நண்பர்கள் எல்லாமே வந்து ஒரு லஞ்சுக்காக போயிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இது பண்ணும்போது நான் அந்த மாதிரி தான் போ இது பல்லு இது குத்த போனேன். அவர் வந்து ஒரு அப்படியே கண்ணா கண்ணாலே வந்து என்னை பார்த்து நிப்பாட்டுங்க அப்படின்றாரு. ஏன்னா நான் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன், எனக்கு ஸ்டார் ஹோட்டல்ன்றலாம் அப்போ தான் பரிச்சயமான ஒரு காலகட்டம், பெரிய நாகரிகம்லாம் தெரியாத ஒரு கிராமத்து பின்னணியிலேருந்து வந்தவன். அப்போ வந்து அஜித் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியே சை சையிலே சார் இந்த மாதிரி டேபிள்லேருந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து குறுக்கு வாக்கில் அப்படி மடக்கி மடக்கினார். மடக்கிட்டு அவர் ஒரு Toothpick எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு அப்படியே இது இது பண்ணிட்டார். பண்ணிவிட்டு அப்படியே அந்த Toothpick வந்து டிஷ்யூ பேப்பரில் வச்சு அப்படியே சுருட்டி அந்த டஸ்ட்பினில் வந்து போகிறார். அப்புறம் வந்து லஞ்சு முடிச்சுட்டு காரில் போகும்போது கேட்டேன், ஜி என்ன அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னென்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்க நேரத்தில் வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா, வெறுமனே வந்து டிஷ்யூ பேப்பர்லாம் பண்ணீங்கன்னா அவங்க எதிராளியில் இருக்கிறவங்களுக்கு அருவருப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதை வந்து சங்கடத்தை வந்து நம்ம கொடுத்துடக்கூடாது. அதனால் நீங்கள் இனிமேல் வந்து எங்கேயா சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு Toothpick பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டாலும் சரி, வீட்டில் சாப்பிட்டாலும் சரி, அது அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அஜித் வந்து என் என் பார்வையில் வந்து the great man. நிறைய விஷயங்களை அவர்கிட்ட வந்து நிறைய கற்றுட்ருக்கேன். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் இது மாதிரியான விஷயங்களை கற்றுட்டிங்கன்னா எல்லாருக்குமே வந்து நல்லாயிருக்கும். மீண்டும் இது இந்த மாதிரி ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.